தமிழக விவசாய அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மஞ்சள் தோட்டத்துக்காக வந்திருக்கேன். இப்போ மஞ்சள் தோட்டத்தில் என்ன மாதிரி பிரச்சனையை நம்ம சந்திக்கிறோம், என்ன மாதிரி நோய்கள் தாக்குது அப்படிங்கிறதுக்கு நம்ம பேச வந்திருக்கேன். இப்போ இந்த மஞ்சள்ல பொரியான் அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு நோய் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பாதிக்கக்கூடிய ஒரு முதன்மையான ஒரு நோய் தான் அது. அந்த பொரியான்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மழைக்காலங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பரவக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு ஃபேவரான ஒரு கண்டிஷன் இருக்கும். இந்த பொரியான் நோய் எப்படி இருக்குன்னு நீங்களே பார்ப்பீங்க. அதாவது இந்த பொரியான் நோய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலையில வந்து இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பொரியான் நோய் நம்ம சொல்றோம். இங்கிலீஷ்ல வந்து பார்த்தீங்கன்னா லீ ஸ்பாட் அப்படிங்கக்கூடிய ஒரு நோய் தான் இந்த பொரியான் நோய். வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மழை டைம்ல அதிகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இலையிலேருந்து இன்னொரு இலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பரவும் தன்மையுடையது. இந்த நோயை வந்து நீங்க எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னா, அதாவது உயிரியல் முறையில வந்து பார்த்தீங்கன்னா சூடோமோனஸ் வந்து ஒரு ஏக்கருக்கு அரை லிட்டரும், பேசிலஸ் சப்டிலிஸ்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு அரை லிட்டர் நம்ம கீழே அதாவது மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதோட நோயோட தாக்குதல் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு பரவாமல் தடுக்கலாம். அதே டைம்ல இந்த மஞ்சள்ல வரக்கூடிய இப்போ இந்த மஞ்சள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாசம் ஏழு மாசம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ம பயிரா இருக்கு. இந்த ஆறு மாசம் ஏழு மாசம்ல மஞ்சள்ல வந்து விரலி விடுற டைம், அந்த டைம்ல உங்களுக்கு அழுகல் பிரச்சனை நிறைய இருக்கும். அந்த அழுகல் பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ட்ரைகோடர்மா விரிடி வந்து கீழே வந்து அதாவது மண் அது மண் மூலம் வந்து கரைச்சி விடுறதுனால அதோட நோய் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா கண்ட்ரோல். இந்த ட்ரைகோடர்மா விரிடி வந்து ஒரு ஏக்கருக்கு ஒண்ணுல இருந்து ரெண்டு கிலோ நீங்க வந்து நம்ம தண்ணி விடும் போது கீழே விடும் போது அந்த விரலியில இருக்கக்கூடிய அழுகல் பிரச்சனை வந்து ரொம்ப நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும். இது கண்ட்ரோல் கிடைக்கும் போது உங்களுக்கு விரலியோட வெயிட்டும் நல்லா கிடைக்கும். அதே டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா செடியும் நல்லா பசுமையா இருக்கும். இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து நமக்கு இந்த உயிரியல் முறையில் இருக்கக்கூடிய வந்து அந்த ஹியூமிக் ஃபல்விக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பயோஸ்டிமுலண்ட் அதாவது டானிக் நம்ம சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா கலந்து அடிக்கும் போது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இலையோட பச்சையும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து தக்க வச்சு நமக்கு அந்த விரலைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே போய் சேரும். கண்டிப்பா நீங்க வந்து நான் சொன்ன முறையில வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க, நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ரொம்ப நன்றி.